Pandian Store சீரியலோட அப்கமிங் ப்ரோமோ. ஸோ இந்த ப்ரோமோவில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ raaji நகையை விற்க போன இடத்துல சக்திவேல் கிட்ட மாட்டிக்கிட்டாப்ல இல்லையா, அதை வச்சு இப்போ சக்திவேல் செம்மையா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாப்ல. குடும்பமே சேர்ந்து நகைக்காகத்தான் ராஜியை இழுத்துக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறாங்க கதிருக்கு அப்படின்னு வாய் கூசாம பழிய போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிற raaji இதுக்கப்புறமும் உண்மையை மறைச்சோம்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு, போதும் சித்தப்பா, ஒழுங்க மரியாதையா பேசுறத நிறுத்துங்க, நான் விரும்பினது கதிரையே இல்லை, நான் விரும்பினது வேற ஒருத்தனை, ஆனா அவன் வந்து பாத்தீங்கன்னா என்னோட நகை பணத்துக்காகத்தான் வந்து பாத்தீங்கன்னா என்னைய விரும்பி இருக்கான், அது மட்டும் இல்ல பணத்தையும் நகையையும் அவன் தான் என்கிட்ட இருந்து திருடிக்கிட்டு ஓடிட்டான், அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா எங்க மானம் போயிடுமே அப்படின்னு நான் தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக போனேன், kathir தான் என்னைய காப்பாத்தினாப்ல, காப்பாத்தினதை மட்டும் இல்லாம என்னைய கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டு கல்யாணமும் பண்ணி என்னைய காப்பாத்தினாப்ல அப்படின்னு கொஞ்சம் உண்மை கொஞ்சம் பொய் அப்படியே மாத்தி நம்ம raaji சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம raaji சொன்னதுனால நம்ம gomathiயும் மாட்டல, meena வும் மாட்டல. எங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கல்யாணம் பண்ணி வச்சாங்க அப்படின்னு சொன்னா இன்னும் பிரச்சனை வேற மாதிரி போயிருக்கும். ஸோ இப்படி சொன்னா கண்டிப்பா kathir மேல நம்ம pandiyan உக்கு இன்னும் ஒரு நல்ல அபிப்பிராயம் தான் வரும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்னதான் நடக்க போகுதுன்னு.